பசிக்கிறவங்கள பார்த்தா உங்க மனசுக்குள்ள ஒரு வலி இருந்தா நீங்க ஒரு ஹீரோ தான், வெளியே வர காத்திருக்க ஹீரோ. மழை கொட்டு கொட்டுன்னு பெய்யும் போது நம்ம கூட இருக்க பறவைகளுக்கும் நாய்க்குட்டிகளுக்கும் குரங்குகளுக்கும் சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மள் மாதிரியே அவங்களுக்கும் பசிக்கும், கொஞ்சம் சுகமா இருக்கணும்னு தோணும். இந்த மழை காலத்துல நம்ம மனசை திறந்து வச்சு நம்ம கூட இருக்க பிராணிகளுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கலாம். ஒரு கைப்பிடி அரிசி, மீந்து போன சாப்பாடு, இல்லன்னா ஒரு பழம் சூடா அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். கருணைன்னா பெரிய பெரிய காரியம் பண்ணணும்னு அவசியம் இல்ல, கொஞ்சம் அன்பு, நிறைய பாசம் போதும். எல்லா உயிர்களுக்கும் இந்த மழைக்காலத்தை ஒரு நல்ல நேரமா மாத்த நம்ம எல்லாரும் சேர்ந்து உதவலாம். வாங்க, இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லி அன்பை பரப்பலாம். மழைக்காலத்துல எல்லா உயிர்களுக்கும் சாப்பாடு கொடுப்போம். அவங்களுக்கு நம்ம உதவி தேவை.